வணக்கம், என்னோடய பேர் லியோ. Sirkali TV அன்பு சொந்தங்களுக்கு சில விஷயங்களை வந்து உங்களுக்கு தெரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடு வந்து முழுமையான மரபு சார்ந்த கட்டுமானம். இது சுண்ணாம்பு, கடுக்கா கொட்டை, வெல்லம், மணல் இது மூணையும் வந்து சேர்த்து 15 நாள் ஊற வச்சு அரைச்சி கட்டப்பட்ட வீடு. செவுரு சைஸ்லாம் பார்த்திங்கன்னா 1.5 அடி, கீழெல்லாம் 2 அடி சைஸ் அளவுக்கு நம்ம செவுரு எடுத்திருக்கோம். இதோட பேஸ் ஓப்பன் ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்க. இதோட பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா 4 அடி வரலையும் கீழே மண்ணை எடுத்திருக்கோம். இதில் இது மணல் சாரியான பூமி இது. அதனால் ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு வகைப்படும் மண். அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஓப்பன் ஃபவுண்டேஷன் பண்ணணும். இதுக்கு வந்து கம்பி தேவையில்ல, சிமெண்ட்டு தேவையில்ல, ஜல்லி தேவையில்ல. முழுமையாக சுண்ணாம்பு, கடுக்கா, மணல், வெல்லம் இதை மட்டுமே 15 நாள் ஊற வச்சு அதை பார்த்து நம்ம பதப்படுத்தி காலாலையும் மிரித்து இந்த வீடை கட்டியிருக்கோம். இந்த மரம் வாங்கி கொடுத்த சாத்து, அட்டைக்கட்டை மற்றும் இந்த பீமு, ஒரு பெரும்பாரியான பொருட்கள்லாம் வந்து கிளைண்டே வந்து நம்மளுக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து எங்கே பார்த்தாலும் வந்து இந்த நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த பொருளை கலெக்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய நேரங்கள் போயிடுது. அதனால் இந்த வீட்டுக்காரங்களுக்கு என்ன பொறுப்பை ஒப்படைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பொருளை வாங்கி கொடுக்குறத ஒப்படைச்சிருவோம் அப்படின்ட்டு அவங்கள்ட்ட அந்த பொருளை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க, இந்தமாரி மரங்கள்லாம் நீங்கள் சேகரித்து கொடுங்கன்னா அதுக்காக மிகப்பெரிய கஷ்டப்பட்டு நிறைய இடங்களுக்கு போய் இந்த மரங்களை வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வாங்கி கொடுத்தாங்க அந்த வீட்டுக்கு. கிளைண்ட்டு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். வீடு கட்டுறதுக்கு வந்து எனக்கு தெரியும் அப்படின்னா, மரபு சார்ந்த வீடு கட்ட தெரியும் எனக்குன்னா யார் முன்னே வரா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ ஒரு 100 பேரில் எவ்வளோ சீக்கிரம் எனக்கு வீடு கட்டி கொடுப்ப அப்படி நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு 100 பேரை நான் சந்திக்கிறேன்னு வச்சிங்களேன், எவ்வளோ சீக்கிரம் வீடு கட்டி கொடுப்பேன், 3 மாதத்தில் கட்டுவியா, 5 மாதத்தில் கட்டுவியா, எவ்வளோ செலவாகும் அப்படிம்பாங்க. அப்போ அந்த மீட்டிங்கை அங்கேயே கேன்சல் பண்ணுவாங்க. அதோட முடிஞ்சு போச்சு, பேச்சுவார்த்தையோட சரியாக போச்சு. இதில் யாராவது ஒருத்தவங்க தான் வந்து இந்த மாதிரி நம்மளை புரிஞ்சிக்கிட்டு மரபு சார்ந்த வீடு கட்டணும்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ டைம் வேணும் அப்படிங்கிறத முழுமையாக உள்வாங்குவாங்க. அதை போல் இந்த கிளைண்ட்டு வந்து ஒரு வருட காலமாக இவங்களோட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த வீடை கட்டலாமா, கட்டணுன்னா அந்த கிளைண்ட்டு ஒத்துழைப்பாங்களா அப்படின்னு பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் போது ஒரு வருட காலமாக பேசிக்கிட்டே இருக்கும்போது இவங்க வந்து நம்மளோட மெயின் செட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறத முழுமையாக நம்ம உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டையே கட்டுமானத்துக்கு அவங்கள்ட்ட நம்ம ஒப்புதல் எடுத்துக்கிட்டோம். ஒரு வருடம் ஆச்சு கட்டி முடிக்கிறதுக்கு. ஒரு வருடம் ஆச்சு, குறைஞ்சபட்சம் ஒரு வருடம் ஆச்சு. ஜனவரி பிப்ரவரியில் ஆரம்பித்தோம், டிசம்பரில் குடி வந்துட்டாங்க. இந்த வீடுகள் வந்து எப்படி இந்த மரபு சார்ந்த வீடுகள்லாம் வந்து கட்டுறது, இதுக்கான முழு வடிவம் எப்படி கொடுக்குறது அப்படின்னாக்கா நம்ம வந்து தனித்தனியாக அந்த வீடியோ இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த எப்படிலாம் செஞ்சோம் அப்படிங்கிற செயல்முறைகள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். 15 நாள் ஊறும் போது அதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்து கட்ட முடியாது அந்த சுண்ணாம்பை. 15 நாள் கம்பல்சரி ஊற வச்சே ஆகணும். 10 நாளைக்கு அப்புறம் தான் அந்த சுண்ணாம்பே ஊற ஆரம்பிக்குது.
ஒரு வாரத்தில் ஊற வச்சுலாம் எடுத்து கட்ட முடியாது, புளிக்காது இந்த சுண்ணாம்பு. 10 நாளைக்கு அப்புறம் தான் புளிக்க ஆரம்பிக்கும். 10 நாளில் எப்படி இருக்கும், 11ஆம் நாள் சுண்ணாம்பு எப்படி இருக்கும், 12ஆம் நாள் எப்படி இருக்கும், 15 நாள் கழிச்சு எப்படி இருக்கும். அது ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னா, 30 நாள் ஆயிடுச்சுன்னா அது திருப்பி இறுக தன்மைய ஆரம்பிச்சிடும். அதை திருப்பி உடச்சி எடுத்து அதை நாங்கள் காலாலேயே தான் மிரித்தோம். இங்கே ஆரம்பத்துலலாம் இங்கே கரண்ட்டே கிடையாது. வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் அங்கே தான் கரண்ட்டு வந்தது. அது வரலையும் கரண்ட்டே கிடையாது. எல்லாம் கையாலையும் காலாலையும் தான் மிரிச்சு மிரிச்சு தான் அந்த வீட்டை பயன்படுத்தணும். அது எப்படின்னா அப்போல்லாம் மரபு சார்ந்த வீடுகள்லாம் அப்படி தான் கட்டினாங்க, கரண்ட்லாம் கிடையாது. அப்பயே அவ்வளோ பெரிய வீடுகள்லாம் உருவாக்குனாங்க. அந்த மாதிரி ஒரு கரண்ட் இல்லாத சூழ்நிலையில் தான் செக்கு கிடையாது, கிரைண்டர் கிடையாது. கரண்ட் தான் கிரைண்டர் கொண்டாந்து, கிரைண்டர் இல்லை, காலாலேயே தான் மிரித்தோம். அதுபோல் காலால் மிரித்து தான் அந்த வீட்டை முழுமையாக உருவாக்கணும். நம்ம உள்ளார வரும்போதே இந்த கட்டுமானம் பண்ணுற இடம் தான் நம்மளுக்கு கோயிலாக இருக்கும். அந்த சிந்தனைகளோடு தான் வருவோம். அந்த கட்டுமானம் பண்ணின ஆட்களும் நம்மக்கிட்ட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு எந்த ஃபேமிலியில் எந்த பிரச்சனைனாலும் ஒன்று பார்த்துப்போம். எல்லா சூழ்நிலையும் அவங்கள வந்து சந்தோஷமாக அந்த இடத்துக்கு வந்தால் சந்தோஷமாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத, நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான் கிளைண்ட்டு சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்ட்டு அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அத்தனையும் நான் உள் வாங்கிக்கிட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்கள வாரத்தில் 4 நாள் தான் வேலை செய்வான், 6 நாளைக்கு சம்பளம் கொடுப்போம் அவனுக்கு. ஏன்னா அவன் 2 நாள் வீட்டில் இருக்க முடியாது. வேறு இடத்துக்கு சிமெண்ட் வேலைக்கு போனான்னா வாரம் ஃபுல்லாக வேலைக்கு போக முடியும். இந்த கட்டுமானத்தில் வந்துட்டாக்கா அந்த சுண்ணாம்பு காலுகையெல்லாம் புத்து எடுத்துருவோம், ரத்தம் வந்துடும் அவனுக்கு. அவனுக்கு மருத்துவ செலவுக்கு, அவன் குடும்பத்தை எல்லாத்தையுமே இந்த வீடு கட்ட முடிகிற வரையும் நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிற சூழ்நிலையை உருவாயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிளைண்ட்டு ஒத்துழைச்சாங்க நமக்கு. எந்த சூழ்நிலையிலையும் வந்து ஒரு பணமோ இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஐடியாக்களும் வந்து நம்ம சொன்னோம்னா அதை வந்து உள்வாங்கிக்கிட்டு அவங்க ஒரு ஐடியாவை புகுத்த மாட்டாங்க. இது இந்த மரபு கட்டுமானத்தில் என்னென்னா முக்கியமான விஷயம் வந்து நல்லா முழுமையாக மரபு கட்டுமானம் தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த கட்டுமானம் பண்ணுறவங்கள கிளைண்ட்டு ஏற்றுக்கிட்டு செஞ்சால் தான் செய்யலாம வச்சு நிறைய இடத்துலேருந்து ஐடியாக்களை வந்து கேட்டு இதில் வந்து புகுத்த முடியாது. புகுத்துனாக்கா அது வந்து குலாப்ஸ் ஆகிடும். அது வீடு வந்து ஒரு முழுமையான மரபு கட்டுமானமாக வராது. அந்த விதத்தில் இந்த கிளைண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஒத்துழைச்சாங்க. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையிலையுமே யாருக்கிட்டேருந்தும் ஒப்பீனியன் கேட்டு வந்து என்கிட்ட சொல்லலை. ஏன்னா நான் ஆல்ரெடி வீடு கட்டியிருக்கேன், கட்டுமானம் மரபு கட்டுமானம் பண்ணியிருக்கேன்னு தெரியும் அவங்களுக்கு. அவங்க அப்படி ஏதேனும் 1 2 சொன்னால் கூட நான் அதுக்கு சொன்னோம்னா அதோட ஃபியூச்சரில் இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதுதான் இந்த அளவுக்கு முழுமையான மரபு கட்டுமானத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சக்தியை உருவாக்குனது. அதனால் இந்த வீடு வந்து ரொம்ப சந்தோஷமாக இப்போ இந்த வீட்டில் உறங்கி ஏந்திரிக்கிறாங்கங்கிறது அதுதான் நம்மளுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்குது. கட்டுமானத்தோட காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து இடத்துக்கு இடம் வேரியேஷன் ஏற்படும். இப்போ இந்த இடத்துல வந்து கல் கிடையாது, கருங்கல்லே கிடையாது. நாங்கள் வந்து 350 கிலோமீட்டருக்கு அந்தாண்டேருந்து கருங்கல் இங்கே கொண்டாடுறாங்கும் போது ஒரு கல் 25 ரூபா 30 ரூபா ஆயிடுச்சு.
அதே அந்த கல் இருக்கிற பக்கத்தில் கட்டுற போகும்போது அதோட காஸ்ட் வைஸு காஸ்ட்டு குறையும். ஒரே மெத்தடில் தமிழ்நாடு ஃபுல்லாக வீடு கட்ட முடியாது, இந்தியா ஃபுல்லாக வீடு கட்ட முடியாது. ஒரு ஒரு இடத்துக்கும் வேறுபடும் கட்டுமானம். அது அங்கே போய் தான் ஆய்வு பண்ணணும். அதை நம்ம பண்ணுற வேலைகள்லாம் அப்படி தான். எனக்கு வீடு இது மாரி கட்டி கொடுனா அந்த மாரிலாம் கட்ட முடியாது. எந்த மாதிரி அந்த இடத்துல கட்டணும், எந்த மாதிரி சூழல் இருக்குது, பக்கத்தில் கடல் இருக்கா, இது ஒரே வெப்பமான பூமியா, இதெல்லாம் நம்ம பார்த்து ஆராய்ச்சி பண்ணி அந்த மண்ணை எடுத்து கட்டுனா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எங்கே பார்த்தாலும் நம்ம போகிற இடங்கள்லாம் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம பயன்படுத்துகிறோம். கிளைண்ட்டுகிட்ட வந்து இன்றைக்கி 10,000 ரூபா தான் இருக்குது, எனக்கு இந்த ஒரு மரபு கட்டுமானம் கட்டணும்னா பண்ண முடியாது. 10,000 ரூபாய்க்கு என்ன ஸ்கொயர் ஃபீட் கட்ட முடியுமோ அதான் பண்ண முடியும். இன்றைக்கி எனக்கு 3000 ஸ்கொயர் ஃபீட் ஆயிருக்கு இது கட்டி முடிக்கிறதுக்கு. 3000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல கட்டுமானம் பண்ணுறதுக்குன்னு ஒரு 3000 ரூபா கிட்டத்தட்ட ஆயிடுச்சு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. அப்போ இந்த பொருட்கள்லாம் இங்கே பக்கமாக இருந்ததுன்னா இன்னும் குறையும். அதனால் மரபு கட்டுமானங்கிறது வந்து ஈஸியாக கட்டக்கூடியது. பழைய சாத்து வாங்கிடலாம், அப்படியே பழைய மரத்தை வாங்கிடலாம், பழைய கல்லை வாங்கிடலாம்னா சாத்தியமே இல்லை. எந்த கடை இடத்துல பழைய சாத்து வந்து ஒரு சாத்து 500 ரூபாங்கிறான், 10 அடி சாத்து 500 ரூபா எங்கே போய் இடிக்கிற இடத்துல வாங்கினாலும். அதான் பழைய மரத்தை நீங்கள் வாங்குங்க, கண்ணாடி 2000 ரூபாங்கிறான், பிள்ளை மருது கருமருது. 2000 ரூபாய்க்கு குறைஞ்சி கண்ணாடி வாங்கவே முடியாது, பிள்ளை மருது கருமருது. அப்போ நம்ம வந்து ஒரு எல்லாத்தையும் சீப்பாக வாங்கிடலாம், அப்படி வீடு கட்டிடலாம் அப்படின்னு ஒரு தவறான உரை இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பழைய பொருட்களை வாங்கி மிக குறைந்த செலவில் மரபு கட்டுமானம் பண்ண முடியும். அது சாத்தியமே இல்லை. எப்படி மரபு கட்டுமானம் பண்ண முடியும் அப்படின்னா, அங்கே அந்த ஏரியாவிலே உடைக்கிற இடத்துலேயே ஃபாட்லேயே போய் வாங்கணும் ஒரு மரத்தை. வியாபாரிகிட்ட போயிட்டுனா அதோட விலை 500 ரூபா ஒரு சாத்தோட விலை. அதே உடைக்கிற இடத்துல போனீங்கன்னா 300 ரூபாய்க்கு வாங்கலாம். நிறைய இந்த மரபு கட்டுமானங்களை வந்து நம்ம மரபு சார்ந்த கட்டுமானங்கள்லாம் கொண்டாடணும் அப்படிங்கிறத நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, மரபு சார்ந்த கட்டுமானம் பண்ண வீடுகள் நிறையா இருக்குது, இன்னும் எத்தனையோ வீடுகள் இருக்குது. அந்த வீடுகளை வந்து இடிக்காமல் பாதுகாக்கணுங்கிறது தான் என்னோட ஐடியாவாக இருக்கும். இது கட்டுறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு கிளைண்ட்டுகிட்ட வந்து அவங்களுக்கு பெரிய பொருள் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது, நேர செலவு பண்ணி பண்ணி ஒரு வருடம் ஆகுது இந்த வீட்டை உருவாக்குறதுக்கு. ஆனால் ஒரே மாதத்தில் ஒரு வீட்டை உடச்சி செஞ்சுட்டு போயிடுறாங்க. அன்னைக்கு வருஷ கணக்காக 2 வருஷம் 3 வருஷம்னு ஒரு வீட்டை உருவாக்கின வீட்டை இன்றைக்கும் அந்த வீட்டை வந்து காவந்து பண்ணலாம், இன்னும் 100 வருஷம் உயிர் வாழ வைக்க முடியும். அந்த வீட்டை என்ன பண்ணிடுறாங்க, ஈஸியாக உடச்சி எடுத்துடுறாங்க. அந்த வீட்டோட உள்ள மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் 1 கோடி ரூபாய்க்கு உள்ள மதிப்பாக இருக்குது. இன்றைக்கி பழைய மரம் வாங்குறவன் வீடு அடிக்கிறவனை பாருங்கள், வீடை விற்றவன் பிளாட்டை கட்டிக்கிட்டு தெருக்கோடியில் உட்காந்துருப்பான். அதை வாங்கி இடித்தவன் இன்றைக்கி வந்து ஹை கிளாஸ் காரில் வந்துட்டு இருப்பான். என்ன காரணம், அதோட மரங்கள்லாம் வந்து 50 லட்சம் ரூபாய்க்கு ஒரு சாதாரண வீட்டில் ஒரு மரம் இருக்குது. ஆனால் அதை வந்து வீடு இடிக்கும் போது அவன்கிட்ட 20,000க்கும் 30,000க்கும் கொடுத்துட்றான். நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம இந்த மாதிரிலாம் நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மரங்கள் இந்த சொத்தை செல்வமாக சேர்த்து வச்சுட்டு போனாங்க. அதோட அருமை தெரியாமல் இன்றைக்கி வந்து வீடுகள்லாம் இடிக்கிறாங்க. வீடுகள்லாம் இடிக்காமல் காக்கணும், அதுதான் என்னோட விஷயமா இருக்குது, பேசக்கூடிய விஷயமா இருக்குது. வீடுகள்லாம் வந்து இடிக்காமல் ஓட்டு வீடுலாம் இன்றைக்கி இடித்து தள்ளிட்டு இருக்காங்க எல்லாத்தையும். அதுமாதிரி ஓட்டு வீடுகள்லாம் இடிக்கக்கூடாது. அதில் தான் நல்லா ஆரோக்கியமாக வாழ முடியும். இது இப்போ நம்ம சிமெண்ட் வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி என்ன மெத்தடு, தண்ணி தொட்டியில் வந்து தண்ணியை ஊற்றுனா வெளியே ஏறாது. அப்போ அதே தண்ணி தொட்டி அளவுக்கு ஒரு பெரிய சைஸ் வீட்டை கட்டி நம்ம அது உள்ளார குடியிருக்கிறோம். அப்போ ஒரு தண்ணி வெளியேற முடியாத இருக்கிற ஒரு தண்ணி தொட்டி உள்ளார ஒரு பெரிய தண்ணி தொட்டி கட்டி உள்ளார இருக்கும் போது எப்படி நம்மளால் மூச்சு விட முடியும், சுவாசிக்க முடியும்? அதுதான் என்னோட கான்செப்ட். இந்த செவுருலாம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு செவுருலாம் மூச்சு விடக்கூடிய சக்தி உள்ளது, சுவாசிக்கும் செவுருலாம். வெய்ய காலங்களில் பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து கத கதன்னு இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா கதகதப்பாக இருக்கும். மழை காலங்களில் கதகதப்பாகவும் வெயில் காலங்களில் குளிர்ச்சியாகவும் மாற்றி கொடுக்குறது காரணம் என்னென்னா, இது இன்றைக்கி உள்ள அறிவியலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க டெம்பரேச்சர் எவ்வளோ வித்தியாசப்படுது உள்ளுக்கும் வெளிக்கும் அப்படிங்கிறது. அது நம்மளுக்கு வந்து இந்த முழுமையாக இந்த மரபு கட்டுமானம் பண்ணுறதுக்கு வந்து கிளைண்ட் ஒத்துழைச்சதுனால தான் அந்த மாதிரி பண்ண முடியுது. எங்கே போனாலும் கிளைண்ட் ஒத்துழைப்பு தான் நம்மளுக்கு. எனக்கு வந்து இந்த மண்ணை எடுத்துக்கிட்டு நான் என்னென்னா அந்த மண்ணை வச்சு பானை உருவாக்க தெரியும் அப்படின்னாக்கா உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு யாராவது ஒருத்தவங்க கொடுத்தா தான் அந்த பானையை நான் உருவாக்க முடியும். ஆனால் மண் மண்ணாக தான் கிடக்கும், இல்லை நான் நின்றுட்டே இருக்க வேண்டியதான். எனக்கு இப்போ பானை உருவாக்க தெரியும்னாக்கா சரி உருவாக்கு தம்பி அப்படின்னு சொன்னதுனால தான் அந்த மண்பானையை உருவாக்க முடிஞ்சுது. இந்த வீட்டில் வந்து இவங்க ஆரோக்கியமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்கிறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. அடுத்தடுத்து நான் இந்த மாதிரி வீடுகளை கட்டுறதுக்கு ஊக்குவிக்கிறதே இந்த கிளைண்ட்டு தான். அதனால் வந்து வருஷத்துக்கு ஒரு வீடு தான் கட்ட முடியுது. இன்னும் ஒரு 10 வருஷம் இருப்பேனா 20 வருஷம் இருப்பேனா தெரியாது, எத்தனை வீடு கட்டுவோம்னு தெரியாது. அதனால தான் நம்ம வந்து மாவட்டம் வாரியாக வந்து எங்கே பார்த்தாலும் போய் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஒரு இடத்துல இருந்துட்டு புக்கை படிச்சுட்டு மரபு கட்டுமானம் சொல்லிக் கொடுக்க முடியாது. புக்கை படிச்சுட்டேன், நான் ஒரு பெரிய மரபு கட்டுமானம் புக்கை படித்தேங்க, அதனால நான் மரபு கட்டுமானம் சொல்லித்தரேன்னா சத்தியமாக சாத்தியமே இல்லை அது. ஏன்னா நாங்கள் வந்து இறங்கி ஃபீல்டில் வேலை பார்க்குறோம். நாங்கள் ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டாண்டர்டு முடிவு கிடையாது எதுலேயும். இப்படி நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக முடிவு எடுத்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பண்ண முடியாது. முழுமையான மரபு கட்டுமானம் அப்படின்னா அதில் வந்து அந்த அனுபவம் இருக்கணும், அந்த வேலைகளை வந்து செய்ய தெரியணும். யாரையாவது நம்பி வந்து வேலை செய்கிறது இல்லை, அது அவங்களே இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தாங்கன்னா செய்யலாம். இதுக்கு மரபு கட்டுமானம் உனக்கு மட்டும் தான் தெரியுமா, வேறு யாருக்கும் தெரியாதுன்னா நிறையா பேருக்கு தெரியும். நம்ம என்னோட வயசில் இன்னும் மூத்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. இன்னும் நிறைய, ஏன்னா நான் கட்டுறது கையளவு, கல்லாதது உலகளவு. இந்த உலக அளவு கூட கட்டுறவங்க கூட இந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் மரபு கட்டுமானம் எல்லா கிராமங்கள்லையும் இன்னும் இருக்கிறாங்க. அவங்கள வந்து மறக்கடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். சிமெண்ட்டை கொடுத்து அவங்கள்ட்ட மண்ணை கொடுத்து கட்ட சொல்லி பழகிட்டாங்க. ஆனால் இன்னும் எல்லா ஊர்கள்லையும் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு அதேமாரி நான் சில இடங்கள்லாம் வீடு கட்டியிருக்கேன்.
என்னால் வர முடியாது, ரொம்ப தூரமாக இருக்கிற இடங்கள்லாம் அவங்களை கூப்பிட்டு இந்த மாரி தான் பண்ணுங்க அப்படின்னா, நான் அப்போ பண்ணுங்க இப்போ பண்ணுறது இல்லைங்க, எல்லாம் பண்ணலாங்க பண்ணுங்க, அப்போ பண்ணதாங்க இப்போ பண்ண போகிறீங்க, வயசு தாங்க வித்தியாசம் ஆயிடுச்சு உங்களுக்கு, நீங்கள் அப்போ பண்ணதாங்க இப்போ பண்ண போகிறீங்க, நான் ஃபோனில் சொல்கிறேங்க, இப்போ உள்ள மூலக்கூறுகள் எப்படி எப்படி கிடைக்குதுங்கிறத நான் சொல்கிறேங்க, நீங்கள் கட்டுங்க அப்படி சொல்லி 2 வீடு நான் கைடு பண்ணி கட்டியிருக்கேன். என்னால் முடிஞ்ச வேலையை நான் போய் செஞ்சு கொடுக்குறேன். அதை போல் இப்போ நான் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் போய் கட்டி கொடுக்க முடியுமானா முடியாது. ஆனால் எல்லா இடத்துக்கும் ஆலோசனை சொல்ல முடியும். எல்லா இடத்துக்கும் வந்து ஆலோசனை சொன்னால் மட்டும் பத்தாது, அந்த இடங்கள்ல இருக்கிற மண்ணை வந்து எப்படி நம்ம கட்டமைக்க பண்ணலாம் அப்படிங்கிறத அங்கே நம்ம ஆய்வு பண்ணி தான் பண்ண முடியுமே வச்சு, ஏதேனும் மரபு கட்டுமான புக்குகளை பிரட்டிக்கிட்டு நான் வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறேன் வாங்க அப்படின்னா அது சாத்தியம் இல்லை, அது செய்யவும் முடியாது. மரபு கட்டுமானம்னா சாதாரணமாக கட்டிடலாங்கிறதும் சாத்தியம் கிடையாது. மரபு கட்டுமானத்துக்கும் மிகப்பெரிய ஒரு விலையை வைக்கிற மாதிரி இருக்குது. பொருட்கள் அங்கேயே எனக்கு உடல் உழைப்பு இருக்குன்னா, இப்போ நான் வீடு கட்டுறேன்னா அது எனக்கு ஒரு பெரிய சாத்தியம் இல்லை. எனக்கு சாத்தியம், நான் ஈஸியாக கட்டிடுவேன். ஏன்னா எனக்கு தொழில் தெரியும், எனக்கு பொருள் எப்படி வாங்கணும்னு நேக்கு தெரியும், நான் கட்டிடுவேன். தெரியாதவங்க ஒரு விஷயத்த பண்ணணுங்கும் போது அதுக்கான ஒரு விலையை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
இந்த கட்டுமானத்தில் வந்து நாங்கள் ஆரம்பத்தில் தான் நாங்கள் வந்து நிறையா டிஸ்கஷன்ஸ் நம்ம போனோம், இந்த கட்டலாமா அது கட்டலாமான்ட்டு. ஆனால் ஒன்ஸ் நாங்கள் வந்து பிளானை ஃபைனலைஸ் பண்ணி நாங்கள் வந்து இந்தமாரி செயல்படலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நான் பொருள் வாங்கி தரது மட்டும்தான் என்னோடய வேலையாக இருந்தது. மற்றபடி ஆட்களை கொண்டு வர்றது, அவங்கள இந்த விஷயங்களை ஒவ்வொரு சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் பார்த்து செய்கிறது, அதுக்குண்டான சிக்கல்கள், மற்ற பொருட்கள் உதாரணத்துக்கு கருங்கல், சுண்ணாம்பு, டைல்ஸு, கார்பெண்ட்ரு, எலக்ட்ரீஷியனு, ப்ளம்பரு, கொத்தனார் மேஸ்திரி, இந்த சுண்ணாம்பு மிதிக்கிறவங்க, இன்னும் சொல்லப்போனால் இவரோட அப்பா, அவரோட தம்பி, இதுமாதிரி எல்லாருமே எல்லா விஷயத்தையுமே வந்து இவர் கையில் எடுத்துட்டார். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த விஷயத்த லாக்டவுன் பீரியடில் எங்களால் இங்கே வரக்கூட முடியல. ஆனால் இவங்க 30 கிலோமீட்டர் அங்கேருந்து தள்ளி இங்கே வந்து பனி வெயில்னு பார்க்காம மாறி மாறி அவங்க அப்பா, தம்பி, மொத்த குடும்பமும் அவங்களுக்கு ஒத்துழைச்சிருக்காங்க. வந்து இங்கே வந்து அவங்களே எல்லா விஷயத்தையும் முன்னெடுத்து இது இப்படி செஞ்சு இப்படி செஞ்சு இப்படி செஞ்சோம் அப்படி செஞ்சோன்னு சொல்லி எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணலாங்கம்மா, அந்த மாதிரி பண்ணலாம்னு ஐடியாஸ் தான் கேட்பாங்க. நாங்கள் சரின்னோம். ஒட்டு மொத்தமாக நாங்கள் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லப்போனால் அதுதான் வச்சுங்களேன். மெட்டீரியல் வாங்கி கொடுக்குறது ஒரு சில மெட்டீரியல்ஸு நான் இப்போ பெரிய விஷயங்களை எடுத்துக்கிட்டேன். உதாரணத்துக்கு இந்த மரங்கள் மட்டுமே, மரங்கள், பீமு, அட்டைக்கட்டை, இது மட்டுமே எனக்கு வந்து பெரிய சேலஞ்சாக இருந்தது. மற்றபடி மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்களே வந்து இந்த தரத்தில் இதை வாங்கினா நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு கல், செங்கல் வந்து 5 ரூபாய்க்கும் 7 ரூபாய்க்கும் இருந்த டைமில் அவங்க வந்து ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு செங்கல் நல்லா இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தரத்துக்காக அந்த கல்லை வாங்குறது. ஸோ இந்தமாரி சில ஐடியாஸு, சஜஷன்ஸ் எல்லாம் அவங்களோட போக்கிலே விட்டதுனால அவங்களே முழு சுதந்திரத்தோட நல்லா அவங்களோட வீடு மாதிரியே அவங்களோட முழு கற்பனையும் பயன்படுத்தி எங்களுக்கு இந்த மாரி நிறையா குழப்பங்கள் இல்லாமல் அவங்களே எல்லா முழு சுதந்திரத்தோட இந்த வீட்டை அவங்களோட கனவு இல்லமாகவே செஞ்சாங்க. அதனாலேயே நாங்கள் இதை வந்து கனா ஃபார்ம்ஸு, கனா இல்லம்னு பேர் வச்சுருக்கோம். இதில் வந்து நான் இன்னும் அடிஷ்னலாக சொல்ல போனால், இவங்களோட அப்பா அவர் வந்து தான் வீடு மாதிரியே தான் மகனுக்கு கட்டுற மாதிரியே இன்ஜினியரோட அப்பா வந்து இந்த வீட்டை ஒவ்வொரு விஷயத்தையும் மேற்பார்வையாக பார்த்துட்ருப்பாரு. எப்படி எங்கள் அப்பா என் சைட்லேருந்து வீட்டிலேருந்து பொருள் இவரோட அப்பாவும் அதுமாரி வந்து தான் மகனுக்கு கட்டுற மாதிரியே வீடை பார்த்து ஒவ்வொரு விஷயமும் சேர்த்து செஞ்சார். அவரோட மேற்பார்வையில் இங்கே வந்து இருக்காங்கன்னு இங்கே வேலை செய்கிறவங்களாம் ஒரு கணிப்பிலே இருப்பாங்க, அவங்க இந்த மாதிரி அப்பா இருக்காரு அதனால் அப்படின்ட்டு. அவர் தம்பி ரொம்ப சாஃப்டான டைப்பு, ஆனால் வந்து எல்லா விஷயத்தையும் குறிப்பாக நுணுக்கமாக எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கவனித்து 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 நிறைய விஷயங்களை செய்ய அப்படி. அவர் படைப்பான்னு பேர், அவர் பேர். அவங்க அப்பா பாபுராஜ் அண்ணா அவரும். இதெல்லாம் இவங்கெல்லாம் பெரிய பங்காற்றிருக்காங்க. இவங்கெல்லாம் இன்றைக்கி ஒரு வருட காலம் அவங்களோட குடும்பம், நேரம், உடல் உழைப்பு இது எல்லாத்தையும் கொடுத்தனால தான் இன்றைக்கி இந்த இல்லம் உருவாயிருக்கு. அதுமாதிரி எங்கள் வீட்டோட முழு ஆதரவோடையும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்ததுக்கு இன்ஜினியருக்கு முதல்ல நான் பெரிய நன்றியும் வணக்கங்களும் தெரிவிச்சுக்கிறேன். அவரோட குடும்பம், இதில் உழைச்சவங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றி வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா வாய்ப்புங்கிறது தான் பெரிய விஷயம் எல்லாருக்குமே. இன்றைக்கி சீர்காழி டிவிலேருந்து வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுத்தா தான் அவங்க எப்படி மெமரி கார்டை போட்டு எடுக்கிறாரா இல்லை வெறும் கேமரா வச்சு எடுக்கிறாராங்கிறத அப்போ தான் தெரிய வரும். அதனால் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.